வணக்கம். அதிகாரம் 33 கொல்லாமை. குறள் எண் 325. நிலையஞ்சி நீத்தாருளெல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நிலை அஞ்சி அப்படின்னா நிலை, தான் வாழக்கூடிய நிலையை அஞ்சி, தன் வாழ்வில் ஏற்படக்கூடிய துயரங்களுக்கு பயந்து, நீத்தார் அப்படின்னா துறவரம் மேற்கொண்டவர், நீத்தாருள் எல்லாம் அவரை விட, அவர்கள் அனைவரையும் விட, அதுதான் எல்லாம், அவர்களுள் எல்லாம். கொலை அஞ்சி அப்படின்னா பிற உயிர்களை கொல்ல பயந்து பரிதாபப்பட்டு, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கொலை அஞ்சி கொல்லாமை, அந்த மாதிரியான உயிர்கொலைகளை செய்யாமை என்கின்ற சூழ்பவன் பின்பற்றுபவன், கொல்லாமை என்கின்ற ஒரு நெறியை பின்பற்றுபவன் தலை அப்படின்னா சிறந்தவன் ஆவான் அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க ஒப்புமையோட, அதாவது வாழ்வின் பயந்து துறவரம் மேற்கொண்டவர்களை விட கொலைக்கு அஞ்சி பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பவர்கள் சிறந்தவர்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக இந்த குறளை திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம அந்த குறள் வந்து கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துயரங்களுக்கு அஞ்சி துறவரம் பூண்டவரை விட மற்ற உயிர்களுக்கு வேதனை தரக்கூடாது என்று பரிதாபப்பட்டு பயந்து அத்தகைய உயிர்களை கொலை செய்யாது ஒரு நெறியை வாழ்க்கையில் பின்பற்றுபவனே அவர்களை விடவும் சிறந்தவன், துறவரம் மேற்கொண்டவர்களை விட சிறந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. குறள் விளக்கம்: வாழ்வில் துயரங்களுக்கு பயந்து துறவரம் மேற்கொண்டவரை விட உயிரை கொல்ல பயந்து உயிர் வதையை விடுத்தல் எனும் கொள்கையை பின்பற்றுபவர் சிறந்தவனாவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.